வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. தமிழ் சின்ன திரையில விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் பாக்கியலட்சுமி. இந்த சீரியலின் இன்றைய எபிசோடில் ராதிகா அப்செட் ஆக இருக்க கமலா அவரிடம் முன் மாமியார் கும்பகோணம் போயிருக்காங்களாம், வந்ததும் போலீஸ் கைது பண்ணிடுவாங்க என்று சொல்ல ராதிகா பயந்து நடுங்க கமலா அந்த அம்மா ஜெயிலுக்கு போனா தான் நீ நிம்மதியாக இருக்க முடியும் என்று ராதிகாவின் மனதை மாற்றுகிறார். இந்த நேரம் பார்த்து கோபி கதவை தட்ட கமலா எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ எதையும் உளறி விடாது என்று சொல்கிறார். அடுத்ததாக பாக்கியாவின் குடும்பத்தில் எல்லோரும் பதற்றத்தில் இருக்க லோயரை பார்க்க போயிருந்த எழில் செழியன் வீட்டுக்கு வந்து ஆஜராவதை தவிர வேறு வழி இல்லை என்று அதிர்ச்சி கொடுக்கின்றனர். இதையடுத்து பாக்கியாவின் குடும்பத்தினர் எல்லோரும் வீட்டுக்கு வந்துவிட ஈஸ்வரி எல்லோரிடமும் எப்படி இருக்கிறீங்க என்று விசாரிக்க எல்லோரும் முகத்தை தொங்க போட்டு நிற்கின்றனர். இதையடுத்து கிச்சனுக்கு சென்ற பாக்கியலட்சுமி கண் கலங்கி அழ செல்வி எதுவுமே பண்ண முடியாதா என்று கேட்க பாக்கியா நானும் நிறைய பேர்கிட்ட பேசிக்கிட்டேன், எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க என்று வருத்தப்படுகிறார். அடுத்து செழியனுக்கு போன் செய்த போலீஸ் ஈஸ்வரி வந்துட்டாங்களா என்று விசாரித்து கிளம்பி வருவதாக அதிர்ச்சி கொடுக்கின்றனர். நாங்களே கூட்டிட்டு வாரோம் என்று கேட்டும் போலீஸ் மறுக்கின்றனர். பிறகு கமலா வாசலுக்கு வந்து ஆவலோடு காத்திருக்க சந்துரு போன் போட்டு போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து கிளம்பிட்டாங்க, இப்ப வேணாலும் வந்து கைது பண்ணுவாங்க என்று சொன்னது. கமலா ராதிகாவுடன் சந்தோஷப்பட்டு வெளியே வந்து காத்திருக்க கோபி எதிரே வர அதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறார். சரி, யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க? சோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.